நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் எனக்கு வந்து ஒரு வழி வகுக்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நிறைய பேர் கண்டென்ட்ல கீழே வந்து ஒரு இது போடுவாங்க, கமெண்ட்ல போடுவாங்க, சார் நான் நிறைய வேண்டாம் சார், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நிறைய வேண்டாம் வேண்டாங்க, ஒரே விஷயம் வேண்டி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா கோயில்ல கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு பெரிய பலன் இருக்குல்ல, அதே மாதிரி ஒரே ஒரு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய பலன்கள் வந்து ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இந்த பில்டிங் நம்ம கட்டும் பொழுது அவருக்கு ஒரே ஒரு சிந்தனை, இந்த மாதிரி பில்டிங் வந்து ஒரு 100 150 இடத்துல கட்டணும்னு யோசிச்சிருக்க மாட்டார். முதல்ல இந்த பில்டிங்கை கட்டுவோம், அதுக்கப்புறம் மீதி பில்டிங்கை கட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் கண்டிப்பா இருந்திருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப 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 பேஸா நம்ம போடணும். அந்த ஃபவுண்டேஷன் வந்து இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம நினைச்சது 100 இல்ல 1000 மடங்கு நடக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனாலதான் பகவான் கிருஷ்ணர், இந்த கிருஷ்ணர் நீங்க எடுக்கும்போது மகாபாரதம் உங்களுக்கு ஞாபகம் வர்றது, உங்களுக்கு அந்த போர் ஞாபகம் வர்றது. ராமபிரான் எடுக்கும் பொழுது பார்த்துட்டோம்னா ராஜ்யத்தை பத்தி நம்மளுக்கு யோசனைகள் நமக்கு வருது. முருகப்பெருமான நம்ம சிந்திச்சோம்னா சூரபத்மனை கண்டிப்பா நம்ம நினைப்போம். அப்ப எல்லா இடங்கள்லையும் ஒரு விதமான தடைகள், ஒரு விதமான ஆப்போசிஷன், ஒரு விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அந்த இடத்துல இறைவன் பிறக்கிறார். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இறைவன் இருந்து காப்பாற்றுவார். அதனால அதை பத்தி கவலையே பட வேண்டாம். பல விஷயங்களை யோசிக்கிறத விட ஒன்னே ஒண்ண வேண்டுங்க, அது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி பெறுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அது இறைவன் பார்த்து கொள்வார். மிகப்பெரிய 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 மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. நன்றி.